SAKTHI SAMAYAL இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சுவையான ஃப்ரை தான். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம எறா ஃப்ரை தான் செய்ய போகிறோம். ஒரு கடாய் எடுத்துங்க, அதில் எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம் எல்லாமே சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். பொரிஞ்சு வரட்டும். இப்போ அதுக்குள்ளே நான் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பான பதத்தில் நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்துச்சு, இது கூட சேர்த்துங்க. சேர்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ நம்ம அரிஞ்சு சேர்க்குறத விட நம்ம இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா கிரேவி ஒட்டி வரும். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்து நல்லா வதங்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம் நம்ம. இப்போ நல்லா வதங்கி வரட்டும். இதுவும் கூட இப்போ நம்ம தனி மிளகாய்த்தூள், தனி கொத்தமல்லி தூள் நம்ம சேர்த்துக்க போகிறோம். தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள் ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை இல்லாத நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ நம்ம எறா வந்து நல்லா சுத்தம் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த எறாவை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது வதக்கின உடனே நல்லா தண்ணி விடும். நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துடாதீங்க. எறாலாம் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, உடனே ரெடி ஆகிடும். நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக தண்ணி பாருங்கள். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இப்போ நம்ம நல்லா கிரேவி பக்குவத்தில் ரெடி பண்ணணும். நல்லா தண்ணி சுண்டி வரட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு சாம்பார் சாதம், ரசம் சாதம், தோசையை சுட்டு அது மேலே தடவி இதை வந்து கிரேவி மாரி தடவி ரோல் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இதை ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வரட்டும் வெந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும், ரொம்ப தண்ணி தெளிக்கக்கூடாது. பாருங்கள், உங்களுக்கு கிரேவி பதம் போதுன்னா கூட நிறுத்திக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே நான் நுணுக்கி வச்ச மிளகு தூளை சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷான இப்போ நல்லா ரெடி ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையை தூவி நம்ம சாப்பிட வேண்டியதுதான். சூப்பரான டேஸ்ட்டில் மிளகு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எறா பெப்பர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான எறா மிளகு பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் டேஸ்ட் வந்து நாக்கில் ஒட்டிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எதுக்கு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.